கந்த சஷ்டி விரதம் மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாகும். கந்த சஷ்டி விழாவின் ஏழு நாட்களும் அந்தந்த நாளுக்குரிய வழிபாட்டினை முறையாக செய்து முருகப்பெருமானை வழிபட்டால் முருகப்பெருமானின் அருளால் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கை. ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி இது சாதாரண நாளல்ல. இன்று முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தர்மத்தை நிலைநாட்டிய நாள். திருச்செந்தூரில் அன்றைய நாள் வானமும் கடலும் பக்தியால் நிறைந்திருக்கும். ஒவ்வொரு முருக பக்தரும் இந்த ஆறு நாள் விரதத்தை மனம், உடல், ஆன்மா ஆகிய மூன்றையும் தூய்மைப்படுத்தி கடைபிடிக்கின்றனர். ஆனால் ஒருமுறை யோசித்து பார்த்தீர்களா, இந்த கந்தசஷ்டி விழா எப்படி உருவானது? அதற்கான கதைதான் இது. உலகத்தை படைத்த பிரம்மாவிற்கு இரண்டு மகன்கள் இருந்தனர், தட்சன் மற்றும் காசிபன். அதில் காசிபன் சிவபெருமானை நினைத்து கடுமையான தவம் செய்து பல அரிய வரங்களை பெற்றான். ஆனால் அசுரகுரு சுக்கிராச்சாரியரால் ஏவப்பட்ட மாயை என்ற அசுரப்பெண்ணின் அழகில் காசிபன் மயங்கி அவளுடன் இணைந்து நான்கு பிள்ளைகளை பெற்றான். அவர்கள்தான் சூரபத்மன், சிங்கமுகன், தாரகன் மற்றும் அஜமுகி. ஒரு நாள் காசிபன் தன் பிள்ளைகளிடம் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து வரம் பெறுங்கள் என்று கூறினான். அதில் சூரபத்மன் கடுமையான தவம் செய்து சிவபெருமானிடம் இருந்து நூத்தி எட்டு யுகங்கள் உயிரோடு வாழும் வரமும் ஆயிரத்தெட்டு உலகங்களை ஆட்சி செய்யும் வரமும் மேலும் இந்திரஞாலம் எனப்படும் தெய்வீக தேரும் பெற்றான். அதற்கும் மேலாக சாகா வரம் வேண்டும் என்றபோது சிவபெருமான் பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்றும் உனக்கு எந்த வகையில் அழிவு வர வேண்டும் என்றும் கேட்டார். அதற்கு சூரபத்மனும் ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டான். சிவபெருமானும் தந்தருளினார். வரங்களை பெற்ற சூரபத்மன் இந்திரன் முதலான முப்பத்து முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான். இதை தாங்க முடியாமல் தேவர்கள் கைலாயம் சென்று சிவபெருமானிடம் எங்களை காப்பாற்றுங்கள் என்று முறையிட சிவபெருமானும் தன் நெற்றிக் கண்களை திறந்தார். அதில் தோன்றிய ஆறு தீப்பொறிகளை வாயு பகவான் ஏந்திச் சென்று சரவண பொய்கையில் மலர்ந்திருந்த தாமரை மலர்கள் மீது சேர்த்தான். அந்த தீப்பொறிகள் ஆறும் ஆறு குழந்தைகளாக தோன்றி வளர்க்கப்பட்டது. அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி கட்டி அணைக்க ஆறு குழந்தைகளும் இணைந்து ஆறு தலை மற்றும் இரண்டு கைகளுடைய மேனியாக முருகப்பெருமான் தோன்றினார். அப்பொழுது பார்வதி தேவியிடமிருந்து வேலை பெற்ற முருகன் சூரபத்மனை வதம் செய்ய புறப்பட்டார். ஆறு நாட்கள் நீண்ட அந்த போரில் முருகன் தன் தெய்வீக வீரத்தால் சூரபத்மனை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டினார். இதுவே சூரசம்ஹாரம். இதுவே இன்று நாம் கொண்டாடும் கந்த சஷ்டி தினம். இந்த கதை புராணங்களில் சொல்லப்பட்டது. ஆனால் சூரபத்ரனை வதம் செய்யும் நிகழ்வை தவிர்த்து வேறு இரண்டு காரணங்களுக்காகவும் கந்தசஷ்டி விழா நடைபெறுவதாக மகாபாரதம் மற்றும் கந்தபுராணத்தில் சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு நாள் முனிவர்கள் உலக நன்மைக்காக ஒரு புத்திரன் வேண்டும் என்பதற்காக யாகம் ஒன்று நடத்தினர்.
ஐப்பசி மாத அமாவாசை என்று யாகத்தை துவங்கி ஆறு நாட்கள் நடத்தினர். யாக குண்டத்தில் எழுந்த தீயில் இருந்து ஒவ்வொரு நாளும் ஒரு வித்து வீதமாக ஆறு வித்துக்கள் சேகரிக்கப்பட்டன. அந்த வித்துக்களை ஆறாம் நாளில் ஒன்றாக்கிட முருகப்பெருமான் அவதரித்தார். இவ்வாறு முருகன் அவதரித்த நாளே கந்தசஷ்டி என மகாபாரதம் கூறுகிறது. கச்சியப்ப சிவாச்சாரியர் முருகனின் அருள் வேண்டி ஐப்பசி மாத வளர்பிறையில் இருந்து ஆறு நாட்கள் முருகனை எழுந்தருளச் செய்து நோன்பு இருந்தார். தேவர்களும் அசுரர்களை வெல்லும் சக்தியை பெற முருகப்பெருமானை நினைத்து ஆறு நாட்கள் வழிபட்டனர். முருகனும் அவர்களுக்கு அருள் செய்தார். இதனை நினைவுறுத்தும் விதமாகவே ஐப்பசி அமாவாசையை அடுத்து கந்த சஷ்டி கொண்டாடப்படுகிறது என்று கந்தபுராணத்தில் கூறப்படுகிறது. இந்த தினம் முருகப்பெருமானின் அருளை பெறும் அரிய வாய்ப்பாகும். ஐப்பசி மாத வளர்பிறை சஷ்டி அன்று விரதம் இருந்து வழிபடுபவர்களுக்கு முருகன் அருளும் ஆற்றலும் கிடைக்கும். சூரபத்மனை அழித்தது போலவே அவன் நம் உள்ளே இருக்கும் இருளையும் அழிக்கட்டும். நன்றி.